நடிகர் Ajith Kumar போன வாரம் ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. Ajith சாரோட அந்த இன்டர்வியூ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த இன்டர்வியூல Karur கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு ஒருத்தர் மட்டுமே காரணம் கிடையாது. அதுல எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. கூட்டத்தை கூட்டுறது பெருமை அப்படிங்கிற அதீத மனநிலை கொண்ட சமூகமா நம்ம இன்னைக்கு மாறி இருக்கோம் அப்படின்னு Ajith சார் பேசியிருந்த சில கருத்துக்கள் Vijay-க்கு ஆதரவா இருக்கிறதா Vijay ரசிகர்களும், அதே கருத்து Vijay-க்கு எதிரா இருக்கு அப்படின்னு திமுகவினரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில நடிகர் Ajith Kumar கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது பற்றி விளக்கம் கொடுத்திருக்காரு. ஹாலிவுட் ரிப்போர்ட்டருக்கு நான் கொடுத்த இன்டர்வியூ இளைஞர்கள் கிட்ட நல்ல கருத்துக்களை கொண்டு சேர்க்கறதுக்கு பதிலா பலரும் அவங்கவங்க அஜெண்டாவுக்கு தகுந்த மாதிரி மாத்திட்டாங்க. இங்க எதை எடுத்தாலும் பரபரப்பாக்க முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு பிடிச்ச பாதையில ரொம்ப பாசிட்டிவான எண்ணங்களோட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு காலத்துல சினிமா பத்திரிகையாளர், விளையாட்டு பத்திரிகையாளர், அரசியல் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு பலரும் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அரசியல் பத்திரிகையாளர்களை விட ஒரு சில சினிமா பத்திரிகையாளர்களே அரசியல் மயமாக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய நல்ல எண்ணங்கள் சில ஊடகங்களால சரியா கொண்டு சேர்க்கப்படல. நான் சொன்ன கருத்துக்களை வச்சு Ajith-க்கும் Vijay-க்கும் நடுவுல மோதல், Ajith ரசிகர்களுக்கும் Vijay ரசிகர்களுக்கும் நடுவுல போர் அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க. நாம விஷம் கலந்த சொசைட்டியா மாறிட்டோம். நீங்க இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. நான் கொடுத்த அந்த இன்டர்வியூ 10-20 வருஷத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருக்கும். உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் முதல்ல பாருங்க. பாக்குறதுக்கு தகுதியானது அப்படின்னு நினைச்சா மட்டும் என்னோட படத்தை வந்து பாருங்க. படத்தை பாருங்க அப்படின்னு இன்ஃபுளுன்ஸ்லாம் செய்ய மாட்டேன். ஓட்டு கேட்டும் வரமாட்டேன். நான் எப்பெல்லாம் ரேஸ் கார்ட்ல உட்கார்றேனோ உயிர் போறதுக்கு ஒரு நொடி போதும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு உள்நோக்கமோ எந்த திட்டமோ இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஈஸியா உடையக்கூடியது. என்னால முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். Karur ல நடந்தது துரதிருஷ்டவசமானது. அது நீண்ட நாட்களா நடக்க காத்திருந்தது. இதுக்கு முன்னாடி ஆந்திர சினிமா தியேட்டர்லயும் பெங்களூரு கிரிக்கெட் ஸ்டேடியத்திலையும் நடந்திருக்கு. பல நாடுகள்லயும் கூட இதே போல நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுவெளியில எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது நான் உட்பட எல்லாருக்குமே பொருந்தும். சிலர் என்னோட பேட்டியை Vijay-க்கு எதிராக பரப்பிட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் அமைதியா இருக்கிறது தான் நல்லது. என்னைக்குமே நான் Vijay-க்கு நல்லதை தான் நினைச்சிருக்கேன், வாழ்த்திருக்கேன். எல்லாருமே அவங்கவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. மேலும் ஒரு சம்பவத்தை பாயிண்ட் பண்ணி சொல்ல விருப்பப்படுறேன். என்னுடைய அப்பா இறந்த சமயத்துல அவரோட உடம்ப எடுத்துட்டு போனப்ப ஒரு சில ஊடகங்கள் எங்க பின்னாடியே கேமராவோட வந்துட்டு இருந்தாங்க. உயிரில்லாத அந்த உடம்ப வீடியோ எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால அங்கிருந்த ஒவ்வொருத்தரும் அவங்க உயிரை பணையம் வைக்கிற நிலைமை வந்துருச்சு. சில ஊடகங்களே இப்படி இருக்கும்போது ரசிகர்களையோ தொண்டர்களையோ குறை சொல்ல என்ன உரிமை இருக்கு? ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி நானும் குற்றத்துக்கு பொறுப்பானவன் தான். எங்கிட்டையும் தவறுகள் இருக்கு. என்னோட பூர்வீகம் பற்றி அடிக்கடி கேள்வி வந்துட்டு இருக்கு. சிலர் எப்பயுமே என்ன வேற்றுமொழிக்காரன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வரும், அன்னைக்கு இதே நபர்கள் இன்னும் சத்தமா என்ன தமிழன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார் ரேஸ்ல சாதிச்சு இந்த மாநிலத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பேன்னு நம்புறேன். என் நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற இதே நேரத்துல என் உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு Ajith Kumar ரொம்ப எமோஷனலா சொல்லியிருக்காரு.